Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 25. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். செங்கோட பணிப்பெண், அதாவது அந்த ஆயா ஒரு வில்லனை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. பாஸ், நான் சொல்லியிருந்தேன்ல அந்த பொம்பளை இதான். சரி சரி வர சொல்லு. ஆ உள்ள வாமா அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிட்டதும் இவங்க கிட்ட போய் ஒன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதெல்லாம் எங்கள் பாஸ் சிறப்பாக முடிச்சு கொடுத்துருவாரு. சரி உக்காந்து சொல்லுங்க, என்ன விஷயம், யாரை முடிக்கணும்? இவங்கள தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை வைப்பாங்க. அந்த பேப்பரில் ஒரு படம் இருக்கும். அதை பிரித்து பார்த்த உடனே இவரும் கொஞ்சம் ஷாக் ஆவார். இந்த டீலை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா என்னன்னு கேட்ட உடனே, கண்டிப்பாக இந்த டீலை விட எனக்கு பெஸ்ட்டு டீல் இருக்கவே முடியாது. சரி இதை அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, மிச்சத்தை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன். இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட விஷயம் வந்துருச்சுல, இது யார்கிட்டையும் போகாது, நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாரு. நான் எதிரே பார்க்கல, ஏன் வில்லன் தான் உங்களோட வில்லனுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஃபேஸ் கட்ட தான் இருக்கும். இதை தெரியாத ஹீரோயினி நண்டை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. நான் வர்றது கூட தெரியாமல் நண்டு கூட என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ அதுக்கு நான் வீடு செஞ்சிட்ருக்கேன். நான் கொஞ்ச நாளைக்கு கடையில் பிஸியாக இருப்பேன், வீட்டு பக்கம் வரமாட்டேன். நம்ம ஹீரோயினி இவர் சொல்லியும் காதலே வாங்காமல் நண்டு கூட விளையாடிட்டு இருப்பாரு. இதை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் இவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டை கையில் எடுப்பாரு. ஏன் இதுக்கு இந்த இடம் சூட் ஆகலையா? ஏன் எல்லாமும் தானே இருக்கு. அது எப்படிம்மா, அது இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். ஏன் இதில் ஃப்ளவரு எல்லாமே அழகாக இருக்கே, நீ இதுக்கு இது மட்டும் போதும்னு நினைக்கிறியா? போதாதா பின்ன, இதுக்கு நல்ல இடம் நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தூக்கிட்டு போவார். வந்தான் தூக்கிட்டு போயிட்டே இருக்கான். கடைக்கு வந்தவர் ஷாப் கீப்பரை கூட கண்டுக்காம என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டு எடுத்துகிட்டு போய் அது மேலே ஃபோக்கஸை செலுத்திட்டு இருப்பாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருந்துட்டு இருப்ப உன்னை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போட்டு அதை பழி வாங்கிட்டு இருப்பாரு. அப்போ ஷாப் கீப்பர் வந்து, மாஸ்டர் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது கூட ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருக்கீங்க, எனி ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஆ அது உங்களுக்கு சமைக்க தெரியுமா? ஆ நல்லா சமைப்பேனே. ஏன்? அப்போ உன் தொல்லை இனி எனக்கு இல்லை. ஏன் சோகமாக இருக்கீங்க லேடி? இல்லை அதுக்கு இதுதான் ஏற்ற இடம், அது எப்படி வெளியில் போக முடியும்? நான் தான் அதுக்கு அழகாக வீடு செஞ்சேனே, நான் போயிட்டு என் நண்டு வாங்கிட்டு வந்துட்டு போகிறேன். இங்கே பாரு, கொஞ்ச நேரத்துக்கு யார் வந்து கேட்டாலும் நான் வெளியில் போயிருக்கேன்னு சொல்லிடு, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ நண்டை தின்னு எப்பவுமே விட்டுட்டு அதோட எலும்பு கூட வச்சு விளையாடிட்டு இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோயினி வாய்ஸ் கேட்டுரும். அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு புக் எடுத்து அது மேலே வச்சு மறைச்சிடுவாரு. நீ என்ன இந்த நேரத்தில் கடைக்கு? உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் நான் உன்கிட்ட ஒரு நண்டு கொடுத்தல, அந்த நண்டு எனக்கு திருப்பி கொடுத்துரு, அதுக்கேற்ற மாதிரி வீடு நானே கட்டி கொடுத்துக்கிறேன். நண்டா? இப்போ வந்து கேட்குறா.
இல்லை, அது எங்கே சேர்க்குறமோ அதை நான் அங்கே சேர்த்துட்டேன். என்னது அது சேர்த்துட்டியா? ஆமாம், எவனோ ஒருத்தவன் கொடுத்தது தானே, அவன் கொடுத்தான்னு என் முன்னாடி வச்சு ஆட்டிகிட்டு இருந்தா. நீ கோச்சிக்காத, நான் அந்த மீனிங்கில் அதை வாங்கலை, ப்ளீஸ் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கையே எடுத்து அவங்க விசிற பார்க்கும்போது அச்சோ இது ஏன்டி எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் கை வச்சு மறைப்பார். அதை ஹீரோயின் நோட் பண்ணிடுவாங்க. கையெடு கையெடு, அட பாவி, இதை நீ விட்டு வைக்கல, இதான் சேர்ற இடமா? அப்படியா சொன்னேன். அதாவது அது சொர்க்கத்தில் சேர்த்துருக்கேன், கடைசியில் அது செத்து என்னோட வயிற்றுக்கு போச்சுன்னா சொர்க்கத்துக்கு தானே போச்சு. ச்சீ, நீ இந்த மாதிரி செய்வ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, போ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு ஹீரோயினி போவாங்க. ஏய் நில்லுடி, நான் அப்படி ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணல, அது ஆஃப்டர் ஒரு நண்டு தானே, அதுக்கு போய் நீ இவ்வளோ ரியாக்ட் பண்ணலாமா? உனக்கு இன்னொன்று கூட நான் பிடிச்சி தரேன், சீக்கிரம் கடையை மூட போகிறோம், வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அந்த இடத்துல ஒரு பன்னிக்குட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறத ஹீரோயின் ரசிச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நம்மளோட ஹீரோ இந்த பன்னிக்குட்டி எவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி கடைக்காரர்கிட்ட கேட்பாரு. எந்த பன்னிக்குட்டியா? $5 கொடு. $5? அந்த காசுக்கு உன் கடையே நான் விலைக்கு வாங்கிடுவேன், அது அவ்வளோ காசா? ஏப்பா என் வியாபாரத்தை கெடுக்காத, வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லைன்னா விட்டுட்டு போ. என்ன சொல்கிற? அதுவும் இல்லாமல் மேடமுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போலயே, வேண்டானா இடத்த காலி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி சொல்ல, சரி சரி நான் இதை வாங்கிக்கிறேன், ஓவரா பேசாத, இந்த காசு. அப்படி வாங்க வழிக்கு, இது விற்கிற பொருள் இல்லை, இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டீங்களேன்னு கொடுக்குறேன். மாஸ்டர் உங்கள் மேலே ரொம்ப லவ்வாக இருக்கார் போலயே, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சிலிப்பிட்டு போவாங்க. பன்னிக்குட்டி நீ ரொம்ப க்யூட்டாக இருக்க, நான் வாங்கி கொடுத்தேன்ல அதனால தான் உனக்கு பேர் வைக்கவா? உன்னோட பேர் இன்னிலேருந்து வான் வான். கேட்க நல்லா இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமே நாங்கள் தான் உன்னை பார்த்துப்போம். அப்புறம் உன்னோட அப்பா கு என்ஷி. எதை? பன்னிக்குட்டிக்கு அப்பா நானா? நீ ஏன் எப்படி சொன்ன? ஆமாம், பன்னிக்குட்டியோட அப்பா பன்னியாக தானே இருக்க முடியும், நீ தானே வாங்கி கொடுத்த, அப்போ நீ தானே பேரண்ட், அப்போ நீ யாரு? நான் அப்படின்னா அம்மா அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஐயோ நம்மளே ஒத்துக்கிட்டோமா? சரிங்க வா, நீ சொன்ன மாதிரி ரைட் தான், நான் இவனுக்கு அப்பா, நீ அம்மா. நான் ஒன்றும் அந்த நோக்கத்தில் சொல்லலை, நீ எப்படி பண்ணுற? எந்த நோக்கமாக இருந்தா என்ன, இதுதான் கரெக்ட், நான் அப்பா நீ அம்மா. இல்லை இல்லை, நீ பன்னிக்குட்டியை வாங்கி கொடுத்துட்டு ஏதோ பர்பஸ்க்காக இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, முதல்ல அவனை என்கிட்ட குடு குடுன்னு சொல்கிறல. நீ பையனோட அப்பாவை ஹர்ட் பண்ணுற, ஆனால் பையனை ஹர்ட் பண்ண மாட்ற. மரியாதையாக அவனை என்கிட்ட குடுறா. கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் கடைக்கிட்ட வந்துட்டு இருப்பாங்க. எல்லா சண்டையும் முடிஞ்சு, சரி சரி இப்போ கடையில் எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, என்னால் வீட்டுக்கு திரும்பி வர முடியாது, நான் வர வரைக்கும் நம்ம பையனை பத்திரமா பார்த்துக்கோ. வான் வான், அப்பா கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வீட்டுக்கு கொஞ்ச நாள் வர மாட்டேன், ஸோ பத்திரமா இரு, அம்மா உன்னை பார்த்துப்பா, அவள் அழுதா நீ சமாதானம் சொல்லு. யார் அழ போறா? அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நீ இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். எனக்கு டெலிஷியஸான ஃபுட்டு சமைச்சு கொடுப்பேன், நண்டு ஃபிஷ்ஷின்னு பிடிச்சி கொடுப்பேன், அப்புறம் சிக்கன் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அப்பா நண்டு சாப்பிட்டா தப்பு, புள்ள சாப்பிட்டா தப்பு இல்லையா? உன்ன மாதிரி லூஸ் தனமாக நான் சொல்ல வரல, விளையாட பிடிச்சி கொடுப்பேன்னு சொன்னேன். ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிக்கு முத்தம் கொடுத்துட்டு ஜாக்கிரதையாக வீட்டுக்கு போய் சேருங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியும் பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஹீரோ அப்படியே நின்றுடுவார். ஒரு பக்கம் வீட்டில் பணியாட்கள் போய் ரெஸ்ட் எடுக்கணும்டா, செம்ம வேலை. ஆமாம் நீ எங்கம்மா போயிட்டுருக்க? இந்த விஷயமே உனக்கு தெரியாதா? எல்லா பணியாட்களும் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு? ஆ எங்க லேடிக்கு கல்யாணம் ஆகிருக்குல்ல. ஓ அப்படியா, பார்ட்டியா, சரி சரி நாங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற ஆட்களையும் கூட்டிகிட்டு வருவாங்க. இது ஒரு பிளானு, எல்லாரையும் ஒரே இடத்துல குடிக்க வச்சு மட்டையாக்குறது தான். சரி சரி பேசாமல் குடிங்கடா, குடிங்க குடிங்க, இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி அந்த ஒயினில் மயக்க மருந்து கலந்துட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்து ஹீரோட பணியாள் வந்து எல்லாரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வேலை இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். ஆ நீயும் வாடா, ஜோதியில் ஐக்க மயக்க வேலைலாம் கிடக்குது விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் இழுத்து விட்டுருப்பாங்க. ஒரு பக்கம் லாக் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வில்லனுங்களை வர சொல்லிடுவாங்க. ரொம்ப நேரம் தான் டைமு, வேலையை முடிச்சுட்டு இதே இடத்துக்கு மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி போயிடுவாங்க. ஒரு பக்கம் பணியாட்கள் எல்லாருமே மட்டையாயிடுவாங்க. இதுதான் சரியான நேரம், நமக்கு சொன்ன விஷயத்த முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பணிப்பெண்ணும் போயிடுவா. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ பனிக்குட்டிகிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்பா சீக்கிரம் வந்துடுவாரு, அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் தான், உனக்கு போர் அடிக்காம அம்மா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ரூம் வழியாக ஒரு மயக்க மருந்து வரும். அந்த மயக்க மருந்து வந்தோடனே நம்ம ஹீரோயின் மட்டையாயிடுவாங்க. அடுத்தது என்ன நடக்கும், வில்ல அந்த ரூம்குள்ளே வந்து இங்கேயாமா உட்காந்துருக்க, உன்னை தூக்குறதா எங்களோட வேலையே அப்படின்னு சொல்லி ஹீரோயினி அலைக்க தூக்குவார். அந்த நேரம் பார்த்து அந்த பனிக்குட்டி பயங்கரமாக சத்தம் போடும். இதையும் தூக்கிடலாமா, சரி சரி இது என்ன நம்மளை பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லி அதை அங்கேயே விட்டுட்டு நம்மளோட ஹீரோயின் தூக்கிட்டு வந்து, நீங்கள் பொருளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டிங்களா, இந்த பொண்ணையும் நான் தூக்கிட்டேன், வாங்க யாராச்சும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிடுவான்னு கிளம்பிடுவாங்க. காலையில் இந்த விஷயம் தெரிஞ்சிடும், பொருளெல்லாம் காணாம போச்சுன்னு மட்டும்தான் இப்போ வரைக்கும் தெரியும். சரி கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம செங்கும் சொல்லிட்டு இருப்பா. இந்த சம்பவத்துக்கு ஒரு வகையில் உங்கள் பணிப்பெண்ணும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட பணிப்பெண் பற்றி ஷாப் கீப்பர் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோயினோட பணிப்பெண் வந்து பேட் நியூஸ் பாட்டி, நம்மளோட லேடியை கடத்திட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. கடத்திட்டாங்களா? சீக்கிரமே என்னோட பேர் எனக்கு சொல்லு, என்ன ஆனாலும் சரி என் பேத்தி வீட்டுக்கு வந்தாகணும், அவ இல்லாம. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க பாட்டி. ஒரு பக்கம் ஷாப் கீப்பர் கிட்ட நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருப்பாரு. ரீசெண்டாக வந்து அக்கௌண்ட்ஸ் இது அப்படின்னு சொல்லி பேப்பர் காமிச்சிட்டு இருக்கும் போது பணியாள் வந்து உங்களை பார்க்கறதுக்காக ஒரு பிச்சைக்கார வெளியில் நின்றுட்டு இருக்கான்றதை சொல்வார். நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லியும் அவர் உங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பொருளை காமிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு போயிடும் ஹீரோயினுக்கு ஏதோ ஆபத்துன்னு. இப்போ அந்த பிச்சைக்காரன் எங்கே இருக்கான்? கடைக்கு வெளியில தான் நின்றுட்டு இருக்கான் மாஸ்டர்னு சொன்ன உடனே நம்மளோட ஹீரோ அவசரமாக வந்து இது உனக்கு எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அது உன்கிட்ட கொடுக்க சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்க, அவனை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. சரி நான் அவன் பின்னாடி போகிறேன், நீ என் தம்பிக்கிட்ட சொல்லி கடையை பார்த்துக்க சொல்லுங்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க மாஸ்டர், நீங்கள் போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஷாப் கீப்பர் வழி அனுப்பிச்சி வச்சிருவாரு. ஒரு பக்கம் வில்லன் நம்ம ஹீரோயினை அடைச்சி வச்சிருப்பா. ஹீரோயினுக்கு முழிப்பு வந்துடும். அப்போ நம்மளோட வில்லனை பார்த்து நீ யார், எதுக்காக என்ன கடத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
என்ன யாருன்னு உனக்கு தெரியல, உன்னால தானே நான் ஜெயிலில் கொஞ்ச நாள் கடந்தேன், அட கள்ளி என்னடி மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவன் கணத்தை கீழே கேட்பான். ஒரு பக்கம் தம்பிக்கிட்ட விஷயத்த சொன்ன உடனே இவ்வளோ பெரிய அர்ஜென்ட்னா அவன் ஏதோ ஆபத்தில் இருக்கான்னு அர்த்தம். ஷாப் கீப்பர் கடையை பார்த்துப்பாரு, நம்ம முதல்ல என் அண்ணனை தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பிரதர் அண்ணனை தேடி கிளம்பிடுவார். ஒரு பக்கம் காட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டுக்கு நம்ம ஹீரோ வந்து சேர்ந்துருவாரு. ஹீரோயினியை பார்த்த உடனே ரெண்டு பேருமே ஷாக் ஆகிடுவாங்க. நீ ஏன் இங்கே வந்து அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கண்ணாலேயே கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, யார் நீ, எதுக்காக அவளை பிடிச்சிட்டு வந்திருக்க? அடடே, உனக்கு கூட என்ன அடையாளம் தெரியலையாப்பா, உன்னால தானே ஜெயில் வாழ்க்கை அனுபவிச்சேன். எங்களாலையா? ஜெயில் வாழ்க்கை நாலு செவத்துக்குள்ள இருட்டுன்னு அனுபவிச்சு எனக்கு தானே அதோட கஷ்டம் தெரியும், அது உங்களுக்கும் தெரிய தேவையில்ல. இவ தானே உன்னோட உயிர், இந்த உயிரை நான் எடுத்துட்டேன்னா எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உன் பின்னாடி யார் இருக்கா? என் பின்னாடி யார் இருக்கான்றது இப்போ முக்கியம் கிடையாது, இப்போ என்ன நடக்க போகுதுன்றது தான் முக்கியம். உனக்கு பழி வாங்கணும்னா என்ன வாங்கிக்கோ, அவளை வேணா விட்டுரு அப்படின்னா மோதி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை வந்துடும். அந்த சண்டையில கடைசியில நம்ம ஹீரோ தான் அவன் கையில அந்த கத்தியை பிடிங்க அவர் கழுத்துல வச்சிருவாரு. என்னடா இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எரிச்சு போடுடா அவளை அப்படின்னு சொல்லி சவுண்ட் விட்டதும் அங்க இருக்கிற ஆளு நம்ம ஹீரோயினி காலில் பாம்பு கட்டி வச்சிருப்பான். என்ன அவன் கழுத்துல இருந்து கத்தி எடுக்கிறியா, இவ்வளோ எரிக்கட்டுமா, நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்வார். அதுக்கு அவனும் ஒத்துப்பான். கத்தியை தூக்கி போடணும்னா நம்ம ஹீரோவும் கத்தியை தூக்கி போட்டுருவாரு. வேணாம் தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயினி அழுதுட்டு இருப்பாங்க. இவனை முட்டி போட சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை டார்ச்சர் செய்வாங்க. இதை பார்த்து அவரு வேற வழியே இல்லாமல் நம்ம ஹீரோயினிக்காக முட்டியை போட்டுருவாரு. வேண்டாம், எனக்காக நீ முட்டி போடாத, தயவு செஞ்சு இவரை விட்டுருங்க, நீ போயிடு. ஏன் நம்ம ஹீரோக்கு அடுத்த அடி போத்து போத்துன்னு விழுந்துட்டு இருக்கோம், ப்ளீஸ் அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. அடிச்சுக்கணமே நம்மளோட ஹீரோக்கு மண்டையிலேருந்து ரத்தம் பொல பொலன்னு கொட்ட, நீ அழாடி தங்கம், உனக்காக தானே மாமா இவ்வளோ அடியை வாங்கிட்டு இருக்க, இந்த இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சீக்கிரட்டாக ஒரு கண்ணாடி ஸ்லேடை கொடுத்துட்டு நம்ம ஹீரோயினிக்கு முத்தத்தை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த ஹீரோக்கு எரிச்சலாக இருக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு ரொமான்ஸ் கேட்குதா அடிடா அப்படின்னு உடனே நம்ம ஹீரோ அடிக்க போகும்போது நம்ம ஹீரோயினை மறைச்சிக்கிட்டு அவர் அந்த அடியை மண்டையில் வாங்கி மயங்கி போத்துன்னு விழுந்துருவாரு. போயிடுச்சா வாடா நம்ம போய் நல்ல சோறு வாங்கின்னு வருவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோயினி மயக்கத்தில் இருந்து முழிச்சுப்பாங்க. என்ஷி எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த கண்ணாடி வச்சு கை கட்ட அவுத்துட்டு நம்ம ஹீரோவை எழுப்ப ஹீரோக்கு முழிப்பு வந்துடும். உனக்கு ஒன்றும் ஆகலை, இரு இரு எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கஷ்டப்பட்டு தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வெளியில், அதாவது அங்கே இருந்த வீட்டுக்கு வெளியிலையும் வந்துருவாங்க. இவனுங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு நல்ல சாப்பாடுறா எனக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கும்போது இவங்க வெளியில் வரதை நோட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் அடிச்சு வச்சா வெளியில வருவீங்க, உங்க கதையை இதோட முடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி உங்க போது நம்ம பிரதர் வந்து அடிச்சு தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லி போலீஸை கூப்பிட்டு வந்துருவாரு. போலீஸுமே இவனுக்கிட்ட அடிதான் வாங்கிட்டு இருக்கோம். செகண்ட் பிரதர் தான் அப்புறம் பூந்து காப்பாத்துவாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தூக்கிட்டு முன்னாடி போவாரு. ஹீரோயினுக்கு அந்த பின் கிடைக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இதை பார்த்த பாட்டியோட நெஞ்சு பரலோகம் போற அளவுக்கு பதறி போயிடும். என்னடா ஆச்சு, உன் அண்ணனுக்கு என்ன ஆச்சு அது பொறுமையாக சொல்கிறேன், முதல்ல போலீஸை வழி அனுப்பிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கார் கூட நம்ம செகண்ட் பிரதர் போயிடுவார். உன்னால தான் இப்போ இவன் இந்த நிலைமையில கிடக்குறான். டாக்டர், நம்மளோட டாக்டர் நம்ம ஹீரோட தலையை உண்டியல் மாதிரி ஆட்டி பார்த்துட்டு கை நாடியை பிடிச்சி பார்க்கும்போது இவன் எப்போ வேணா எழுந்திருக்கலாம், பட் இப்போ எழுந்திருக்க மாட்டான், இவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான் அப்படின்றத சொல்லிடுவார். இதை கேட்ட உடனே பாட்டிக்கு துடிச்சு போயிடும். பாட்டி பார்த்து ப்ளீஸ் எப்படியாச்சும் என் பேரனை காப்பாத்திருப்பா. ஒரு பக்கம் பாட்டிக்கு டீ எடுக்கிறதுக்காக செங்கு வந்துடுவாங்க. பனிப்பெண் அவருக்கு என்னாச்சுன்னு கேட்க அவர் இப்போதைக்கு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் நடக்காது, கவலைப்படாதீங்க. ஆனால் நடக்காமல் இருக்கணும், அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன நானே மன்னிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி ஹீரோ கவனிச்சுட்டு இருப்பாங்க. பாட்டி அழுதுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க பாட்டி, உடம்பு முக்கியம் இல்லையா? என் பேரை எப்படி கிடக்கும் போது நான் எப்படி போய் ரெஸ்ட் எடுக்க முடியும் சொல்லு? என்னால் என் பேரனை இந்த மாதிரி பார்க்க முடியல. பாட்டி நாங்கள் தான் கூட இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. சரி ஏதோ சொல்கிறீங்க, அவனை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோமா. ஆ சரி பாட்டி, ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்க. சரி இவனுக்கு தேவையான மருந்து நான் போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உதேஃபோவும் அங்கேருந்து கிளம்பிடுவார். நம்ம ஹீரோயினையும் அடுத்து அவங்களோட பார்த்து அவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்னெல்லாம் என்கிட்ட பேசுன, எப்படியெல்லாம் இருக்கலாம்னு சொன்ன, அதுக்குள்ளே எப்படி கோமா ஸ்டேஜ்க்கு போயிட்டியே, நீ எழுந்திரி, இங்கே பாரு, நீ சொன்ன மாதிரியே உலகெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஆனால் இப்படி மட்டும் படுத்து கிடக்காத, ப்ளீஸ் எழுந்திரி, எல்லாமே என்னால் தானே, நீ ஏன் எனக்காக அங்கே வந்த அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.